Praise the Lord. Good Morning. Karthar Nallavar, அவர் கிருபை என்றும் உள்ளது. ரூத்து 1ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். நீர் போகும் இடத்திற்கு நானும் வருவேன். நீர் தங்கும் இடத்திலே நானும் தங்குவேன். உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன். ரூத் 1ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். பெத்தலகேம் பெண்ணாகிய நகோமி தன் கணவனுடன் மோவாப் தேசத்தில் இருந்தபோது தன் குமாரர் இருவரையும் தன் புருஷனையும் இழந்து தனித்தவளானாள். கர்த்தர் பெத்தலகேமில் தம்முடைய ஜனங்களை சந்தித்து அவர்களுக்கு ஆகாரம் அருளினார் என்று தான் வாழ்கின்ற மோவாப் தேசத்தில் அவள் கேள்விப்பட்டு தன் தேசத்திற்கு திரும்பி போக மனதாய் இருந்தாள். எனவே நகோமி தன் இரண்டு மருமகள்களையும் நோக்கி, நீங்கள் இருவரும் உங்கள் தாய் வீட்டுக்கு திரும்பி போங்கள் என்றாள். மூத்த மருமகள் தன் தேசத்திற்கு திரும்பி போய்விட்டாள். ஆனால் இளைய மருமகள் ரூத்தோ, நான் உம்மை பின்பற்றுவேன், உம்மை விட்டு திரும்பி போவதை குறித்து என்னோட பேச வேண்டாம். நீர் போகும் இடத்திற்கு நானும் வருவேன். நீர் தங்கும் இடத்திலே நானும் தங்குவேன். உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன் என்று சொல்லி நகோமியோடு கூட பெத்தலகேமுக்கு வந்துவிட்டாள். மோவாபிய ஸ்திரீயான ரூத் என்பவள் நகோமியை பார்த்து, நான் வயல்வெளிக்கு போய் யாருடைய கண்களில் எனக்கு தயை கிடைக்குமோ அவர் பிறகே கதிர்களை பொறுக்கி கொண்டு வருகிறேன் என்றாள். அதற்கு இவள், என் மகளே போ என்றாள். அவள் போய் வயல்வெளியில் அறுக்கிறவர்கள் பிறகே பொறுக்கினாள். தற்செயலாய் அவளுக்கு நேரிட்ட அந்த வயல் நிலம் எலிமெலேக்கின் வம்சத்தானாகிய போவாசுடையது. போவாசுடைய கண்களில் தயவு அவளுக்கு கிடைத்தது. முதலில் கதிர்களை பொறுக்கிக் கொள்ள அனுமதி கொடுத்த போவாஸ் பின்பு 6 படி வார்கோதுமையையும் கொடுத்து அனுப்பியது மட்டுமல்லாமல் அதன் பின் ரூத்தை மனைவியாக்கி கொண்டான். தற்செயலாய் ரூத்துக்கு நேரிட்ட அந்த வயல் நிலம் ரூத்துக்கே சொந்தமாகும்படி தேவன் அனுகிரகம் பண்ணினார். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நீரே என் தேவன், என்னுடைய தேவன் என்று அவரை விசுவாசித்து வழிபடுகிற நமக்கும் தற்செயலாய் நடக்கிற காரியங்களிலும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அற்புதத்தையும் அதிசயத்தையும் செய்து நம்மை ஆசீர்வதிக்க முடியும், ஆசீர்வதிப்பார். இப்படி நம்முடைய வாழ்க்கையிலும் அடிக்கடி தற்செயலாய் நடந்த காரியம் என்று நாம் நினைக்கிறோம். ஆனால் அதனை நாம் சிந்தித்து பார்த்தோமானால் அதற்குள் தேவனுடைய கரம் இருக்கும், தேவனுடைய மகிமை இருக்கும், தேவனுடைய கிரியை இருக்கும், தேவனுடைய அதிசயம் அற்புதம் இருக்கும். எனவே என் தேவனாகிய கர்த்தர் நீரே, நீரே என் பிதா, நீரே என் தேவன், நீரே என் இரட்சிப்பின் கன்மலை என்று சொல்லி விசுவாசத்தோடு அவருக்கு பிரியமாய் வாழ்ந்தோமானால் நம்முடைய வாழ்க்கையில் நடைபெறுகின்ற தற்செயலான காரியங்களிலும் கர்த்தர் அதிசயத்தையும் அற்புதத்தையும் செய்து நம்மை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவார். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, நீர் எங்களுடைய தேவன், நாங்கள் உம்முடைய ஜனம் என்று உம்மை விசுவாசித்து வாழ்கிற எங்களுடைய வாழ்க்கையில் தற்செயலாக நடைபெறுகின்ற எல்லா காரியங்களையும் எங்களுக்கு ஆசீர்வாதமான காரியங்களாக மாற்றித் தரும்படியாய் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளை நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காய் நன்றி. இந்த நாளிலும் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காண்கின்ற யாவரையும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் வாழ்த்தி ஜெபித்து ஆசீர்வதிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். Karthar Nallavar. அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.